இன்று இலங்கையின் வெளிவிவகார பிரதியமைச்சர் தோழர் அருண் ஹேமச்சந்திர இஸ்ரேல் செல்றார். அவர் நேற்று ஃபேஸ்புக் போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார். இப்படி நான் வந்து ஸ்டேட் ஆஃப் இஸ்ரேலுக்கு செல்றேன், இஸ்ரேலோட ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்துறதுக்காகவும் கம்யூனிட்டி என்கேஜ்மெண்ட்டுக்காகவும் நான் செல்றேன்னு சொல்லி போட்டிருந்தார். இது வந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பலஸ்தீன விவகாரம் சம்பந்தமாக அல்லது இஸ்ரேலோட தொடர்புகளை நெருக்கமாக பேணி வர்றன்ற குற்றச்சாட்டு ஒரு மிக முக்கியமான நிகழ்வாகத்தான் வந்து இது பார்க்கப்படணும். என்னன்னு சொன்னால், கடந்த காலங்களில் மக்கள் விடுதலை முன்னணியாக, அதை பிறகு கூட்டணியாக தேசிய மக்கள் சக்தியாக இந்த பலஸ்தீன விடுதலைக்காக மிகவும் தீவிரமாகவும் மிகவும் காத்திரமாகவும் பங்காற்றி வந்த ஒரு அரசியல் கட்சி தான் ஜேவிபி அல்லது என்பிபி. நாங்களும் அவங்களோட அந்த சந்தர்ப்பங்களில் பல சந்தர்ப்பங்களில் சேர்ந்து வேலை செஞ்சுக்கிறோம், பலஸ்தீன விடுதலைக்காக உழைச்சிருக்கிறோம். அவங்க அது சம்பந்தமாக உண்மையிலே பலஸ்தீன விடுதலை சம்பந்தமான ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் அவங்க வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ ஆட்சியை கைப்பற்றினதன் பிறகு இஸ்ரேலோடு உள்ள தொடர்புகளில் முன்னைய அரசாங்கங்களை விட மிகவும் தீவிரமாகவும் மிகவும் நெருக்கமாகவும் இஸ்ரேலோட வேலை செய்கிறாங்கன்ற குற்றச்சாட்டை பொதுமக்களும் வைக்கிறாங்க, நாங்களும் முன் வச்சு வந்திக்கிறோம். இதில் ஒரு மிக முக்கியமான அங்கம் தான் அருண் ஹேமச்சந்திரோட இந்த இஸ்ரேல் விசிட். இதில் சிலரோட கருத்துக்களை நான் பார்த்தேன். இஸ்ரேல் வந்து ஒரு நாடு, அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் வந்து அந்த நாட்டோட தொடர்புகளை வந்து அதாவது டிப்ளமேட்டிக் டைஸை வந்து எங்களை கட் பண்ண இயலாது, ஒரு நாடுன்ற வகையில் நாங்கள் அவங்களோட சேர்ந்து வேலை செய்யத்தானே வேணும், அதில் என்ன தப்பிக்குது, ஒரு வெளிவிவகார பிரதியமைச்சர் என்ற வகையில் அவர் போகத்தானே வேணும்னு சொல்கிற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. இந்த கருத்தில் நிறைய சிக்கல் அளிக்குது. முதலாவது சிக்கல் என்னன்னு சொன்னால், ஒரு அரசாங்கமாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னர் நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு வாக்குறுதி அளித்தாங்க. அதில் நிறைய விஷயங்கள்ல அவங்க நாங்கள் இதுக்காகத்தான் நாங்கள் நிற்கிறோம் அண்டி சொல்லி அவங்களோட நிலைப்பாட்டை உறுதியாக தெரிவித்த பிறகுதான் அவங்க ஆட்சிக்கு வராங்க. அதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் தான் இந்த பலஸ்தீன விவகாரம்னு சொல்றது. அப்போ ஆட்சிக்கு வரும்போது வந்து இவ்வளோ ஒரு வீரியமாக செயற்பட்ட ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடே சில நிலைப்பாடுகளில் மாற்றம் விளங்க தொடங்குது. அந்த இடங்கள் எல்லாம் நாங்கள் சுட்டி காட்டி வந்திக்கிறோம். உதாரணமாக சிலி மிஷன் கொண்டு வந்த இஸ்ரேலுக்கு எதிரான வாக்கெடுப்புல அக்டோபர் மாதம் நிகழ்ந்தது. அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக செப்டம்பர்ல வாராரு. அக்டோபர்ல வந்து அந்த ஓட்டிங்ல வந்து இலங்கை வாக்களிக்கல, அது இந்தியாவோட ப்ரெஷர்லையா யாரோட ப்ரெஷர்லையான்னு சொல்றது விஷயம் அல்ல. இலங்கை வந்து அதுல வாக்களிக்காம கலந்து கொள்ளல. இது சம்பந்தமான விஷயத்தை நாங்க கேள்வி எழுப்பி, பொதுமக்கள் வந்து கேள்வி எழுப்பி இதை பப்ளிக்ல கொண்டு வர நேரம் இலங்கையோட அரசின் தரப்பால சொல்லப்பட்டது, இல்லை நாங்க வாக்களிச்சோம், அது வந்து அந்த லிஸ்ட்ல அப்டேட் ஆகல, அப்டேட்டடான லிஸ்ட் வந்து நாங்கள் வெளியிடுவோம். இது கடந்த அக்டோபர் மாதம் நிகழ்ந்தது. ஆனால் கடந்த அக்டோபர் 24 அக்டோபர். ஆனால் இன்று வரைக்கும் அந்த லிஸ்ட் வெளியில வரையும் இல்லை, இலங்கை சைன் பண்ணவும் இல்லை. இது முதலாவது சர்க்கல். இதை மாதிரி எக்கச்சக்கமான இடங்கள்ல வந்து இந்த அரசாங்கம் வந்து பலஸ்தீன நிலைப்பாட்டை சறுக்கிட்டு தான் வந்திருக்குது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வர முதல்ல மிக வீரியமாக பலஸ்தீன விவகாரத்துல போராடிட்டு வந்த ஒரு கட்சி இப்ப ஆட்சிக்கு வருது. அப்ப இப்ப தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வர நேரம் இந்த நாடு எப்படி இருக்குதுன்னு சொன்னால், ஏற்கனவே இஸ்ரேல் இன்ஃப்ளூயன்ஸ்ல தான் இந்த நாடு இயங்கிட்டு இருக்குது. அப்ப வெளிவிவகார அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு மாதிரியான இரண்டு முக்கியமான அமைச்சுக்கள்ல இஸ்ரேல் இன்ஃப்ளூயன்ஸ் கடும் கூடியா இருக்குது, ஹெவி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அதை ஒத்துக்கொள்கிறோம். யாருமே இங்க வந்து நீங்க இஸ்ரேலோட தொடர்புல வந்து முற்றுமுழுதாக வந்து நீங்க டைஸை வந்து கட் பண்ணணும்னு சொல்லியோ, நீங்க ராஜதந்திர ரீதியாக நடக்கக்கூடாதுன்னு சொல்லியோ யாருமே சொல்லலை. நீங்க ஒரு நாடண்ட வகையில பொறுப்பெடுக்கிற நேரம் உங்களோட பாலிசி வந்து ப்ரோ பலஸ்தீன் ஐந்தாலும் சில இடங்களை நீங்க கம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போகணும், அதை ஒத்துக்கொள்றோம். ஆனா சில லூஸ் எண்ட்ஸ் இருந்துச்சு, அந்த லூஸ் எண்ட்ஸ் ஊடாக உங்களுக்கு சில வாய்ப்புகள் வந்து அதனூடாக வந்து நீங்க இஸ்ரேல் எதிர்ப்பை வந்து காட்டிக்கலாம். ரெண்டு உதாரணம் சொல்றேன். முதலாவது உதாரணம் என்னன்னு சொன்னா, அவ்வளோக்கு மனித இனப்படுகொலையை வந்து இஸ்ரேல் காசா மக்கள் மீது சில மாதங்களுக்கு முன் நிகழ்த்திட்டு இருக்கிற நேரத்துல அவ்வளோ உலக நாடுகளும் வந்து இஸ்ரேலை கண்டிச்சுட்டு இருக்கிற நேரம் 10ஓட 11 நீங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கலாம். நாங்க இஸ்ரேல் வந்து காசால செய்யற மனித இனப்படுகொலையோ இல்லாட்டி தாக்குதல்களையோ நாங்கள் கண்டிக்கிறோம், இஸ்ரேலோட பேரை சொல்லி கண்டிக்கிறோம். ஆனா வெளிவிவகார அமைச்சு அந்த சந்தர்ப்பத்தை கோட்டை விட்டது. இப்ப இது வந்து ஏனைய சந்தர்ப்பங்கள் மாறி அல்ல, எல்லாரும் செய்யற நேரத்துல நாங்களும் செஞ்சோம்னு சொல்லி தப்பக்கூடிய சந்தர்ப்பங்கள், சரியா? அப்ப அந்த சந்தர்ப்பத்துல கூட வெளிவிவகார அமைச்சிட ஸ்டேட்மெண்ட் எப்படி இருந்தேன்னு சொன்னா, அறிக்கை இருதரப்பும் நீங்க சகல தரப்புகளும் நீங்க போராடாதீங்க, நீங்க போரை நிறுத்துங்க, அதான் இந்த பிராந்தியத்துல வந்து அமைதியை நிலைநாட்டுறதுக்கு வழிவகுக்கும் என்ற ஒரு ரீதியில தான் இருந்து. அப்ப அங்க கூட நீங்க இஸ்ரேலை கண்டிக்கல. ரெண்டாவது மிக முக்கியமான சந்தர்ப்பம், மிஸ்டர் சத்துர பெரேரா அவர் வந்து யூஎன் லீகிற யூஎன் மிஷன் லீகிற ஸ்ரீலங்கன் ரெப்ரசன்டேட்டிவ். நெத்தன்யாஹுவோட ஸ்பீச் நடக்கிற நேரம் 90க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து வெளிநடப்பு செய்கிறாங்க. கடந்த 80வது யூஎன் ஜெனரல் அசம்பிளி செஷன்ல நெத்தன்யாஹு ஸ்பீச் பண்ற நேரம் 90க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து வெளிநடப்பு செய்கிறாங்க. 90 நாடுகள் வெளிநடப்பு செய்கிற நேரம் 91வது நாடாக வந்து வெளிநடப்பு செய்கிறது வந்து ஒரு லூஸ் எண்ட். அந்த இடத்துல உங்களுக்கு ஈஸியாக பேலன்ஸ் பண்ணிக்கலாம். வெளிநடப்பு செஞ்சு போட்டுட்டு எல்லாரும் வெளிநடப்பு செய்கிற நேரம் எங்களுக்கும் வெளிநடப்பு செய்யாம கேள, அது உட்காந்துட்டு இந்த 30 பேர் தான் நாங்கள் அதனால தான் வெளிநடப்பு செஞ்சோம்னு நீங்கள் இஸ்ரேலில் பேலன்ஸ் கூட பண்ணிக்கலாம். நீங்கள் அதை கூட செய்கிறீங்க இல்லைன்றதான் நீங்கள் உள்ள மிக முக்கியமான கிரிட்டிசிசம். உட்கார்ந்துட்டு இந்த ப்ரோ இஸ்ரேல் 20-30 நாடுகளில் ஒரு நாடு ஸ்ரீலங்கா.
அப்ப இந்த ரெண்டு சந்தர்ப்பத்தையும் சுட்டி காட்டுறதுக்கு நோக்கம் என்னன்னா, அருண் ஹேமச்சந்திர இஸ்ரேலுக்கு விசிட் பண்றது சம்பந்தமாக மட்டுமல்ல இது. நீங்க இந்த கடந்த ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொடர்ந்தேர்ச்சியாக வந்து இந்த மாதிரியான இடங்கள்ல நீங்க பலஸ்தீன் ஆதரவு நிலைப்பாடு எடுக்க வேண்டிய நேரங்கள்ல, ராஜதந்திர ரீதியா உங்களுக்கு எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த இடங்கள்ல கூட நீங்க அதை கோட்டை விட்டீங்க. அதுட ஒரு எதிர்ப்பிட வெளிப்பாடு தான் இது அருண் ஹேமச்சந்திர இஸ்ரேலுக்கு போற சம்பந்தமாக வெளிப்பட்டது. இது முதலாவது பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை என்னன்னு சொன்னா, மனுஷ நாணயக்கார ரணில்ட ஆட்சியில வந்து இஸ்ரேலுக்கு போறார், இஸ்ரேலுக்கு ஒரு விசிட் பண்றார். மனுஷ நாணயக்கார இஸ்ரேலுக்கு வந்து வேலையாட்களை இவங்களை பணியாளர்களை அனுப்புறதுக்கான ஒரு மிஷன்ல ஈடுபடுறார். மனுஷ நாணயக்கார ப்ரோ இஸ்ரேல் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து வெளியிடுறார். இந்த நேரத்தில் பல எனக்கு தெரிஞ்ச பல செயற்பாட்டாளர்கள், அரசியல் செயற்பாட்டாளர்கள், இப்போ தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் உள்ளவர்கள், அரசாங்கத்தின் ஆதரவாளர்கள் மனுஷ நாணயக்காரன் ரணிலையும் போட்டு பயங்கரமாக அதை விமர்சிச்சாங்க. நீங்க இலங்கையில ப்ரோ பலஸ்தீன் நிலைப்பாட்டுக்கு எதிராக போறீங்கன்னு சொல்லி. ஆனா அதே செயற்பாடை இப்ப தோழர் அருண் ஹேமச்சந்திர செய்யற நேரம் எங்கட சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, நான் எங்கட நோக்கம் வந்து பலஸ்தீனர்களுக்காக விடுதலைக்காக இருந்தாலும் எங்கட சுச்சுவேஷன் வந்து விசிட் பண்ண வேண்டியிருக்குது, இந்த டிப்ளமேட்டிக் டைஸை கட் பண்ணிடலான்னு. அப்ப மனுஷ நாணயக்கார செஞ்சதுக்கும் தோழர் அருண் ஹேமச்சந்திர செய்யறதுக்கும் என்ன டிஃபரெண்ட்? எண்ணம் அரசியல்ல வந்து ஒரு நாளும் எண்ணம் வந்து எங்கட மனதுக்கு இருந்து போதாது, செயற்பாட்டில் வெளிப்படணும். அதுலேயும் நாங்க யாருமே ஒரு ட்ரீம் வேர்ல்ட்ல இருந்துட்டு, அதாவது ஒரு யதார்த்தத்தை புறக்கணிச்சிட்டு நீங்க இஸ்ரேல் ஓடிக்கிற எல்லா டிப்ளமேட்டிக் டைஸையும் கட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கல. நாங்க கேட்கிற விஷயங்கள் என்னன்னா, உங்களுக்கு கிடைக்கிற சந்தர்ப்பங்கள் எல்லாம் வந்து நீங்க ஏன் தீர்க்கமான நிலைப்பாடு எடுக்கிறீங்க இல்ல? இந்த விசிட்டை உங்களுக்கு நினைச்சிருந்தால் இந்த விசிட்டை போகாம தடுத்திக்கலாம், சரியா? நீங்க இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ல வந்து இஸ்ரேல்ட பேரை சொல்லி கண்டிச்சிக்கலாம். அவர் யூஎன் ரெப்ரசன்டேட்டிவை வந்து நீங்க கால் பண்ணிக்கலாம். அங்கே நீங்க வந்து நெத்தன்யாவோட ஸ்பீச் நேரம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து கண்டினியூஸாக அரசாங்கம் பிழையான நிலைப்பாடு தான் எடுக்குது. பலஸ்தீன விவகாரம் சம்பந்தமா இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறன்றது தான் கவலைக்குரிய விஷயமும் கண்டிக்கக்கூடிய விஷயம். கடைசியா ஒரு விஷயம் சொல்றேன் என்னன்னு சொன்னா, நாங்க சமூக நீதி கட்சி, நான் சமூக நீதி கட்சியின் தலைவராகிறேன். நாங்க இந்த அரசாங்கத்தினுடைய எல்லா பாசிட்டிவான விஷயத்துக்கும் எல்லா நன்மை பயக்கும் விஷயத்துலையும் வந்து 100க்கு 100% நாங்கள் எங்களோட ஆதரவை தரத்துக்கிறோம், தரத்துக்கு ரெடி ஆகிறோம், தந்து கொண்டு தான் நிற்கிறோம். நாங்கள் இந்த அரசாங்கத்தினுடைய எங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குதுன்னு சொன்னால், இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டை செய்ய வேண்டும், இந்த நாட்டை வந்து இந்த நாட்டில் உள்ள இவ்வளோ நாள் இருந்து ஊழல் கறை படிஞ்ச இந்த அரசு இயந்திரத்தை வந்து க்ளீன் பண்ணணும், இந்த நாட்டில் ஊழல் இல்லாத அரச நாட்டை வந்து முன்கொண்டு செல்லணும். அதே மாதிரி இந்த அரசாங்கம் வந்து இந்த நாட்டை டெவலப் பண்ணணும்ன்றதுல வந்து அயராது உழைக்கிறாங்கன்றதுல நாங்கள் 100க்கு 100% எங்களோட ஆதரவு விற்கிது. நாங்கள் அவங்களுக்கு எங்களால் இயலுமான இடங்கள் எல்லாம் நாங்கள் வந்து அவங்களுக்கான சப்போர்ட் கொடுத்துட்டு தான் நிற்கிறோம். ஆனால் அதோட அர்த்தம் இந்த மாதிரியான கிரேவ் மிஸ்டேக்ஸ் நடக்கிற நேரத்தில் வந்து அதை வந்து நாங்கள் அனுமதிச்சுட்டு போகிறதோ சகிச்சுட்டு போகிறதோ அல்ல. இந்த மாதிரியான வரலாற்று ரீதியான மிக பிழையான டிசிஷன்ஸ் எடுக்கிற நேரத்தில் அரசாங்கத்துக்கு இது சம்பந்தமான எங்களோட கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறதும் அரசாங்கத்துக்கு இதை சுட்டி காட்டுறதும் எங்களை மாதிரியான ஒரு கட்சியில வந்து மிக முக்கியமான கடமைன்னு கருதுறோம். இந்த அரசாங்கத்தை போக்கு வந்து பலஸ்தீன விவகாரத்துல பிழையான போக்குல போய்த்துட்டு இருக்குது. தயவு செஞ்சு இதை மாத்திக்கோங்கன்றதான் சமூக நீதி கட்சியில கோரிக்கையா இருக்குது.